ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, நான் எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப பிரபலம் சென்னையில் ஒரு கர்ப்ப ரக்ஷாம்பிகை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாபா, வழித்துணை பாபா. இந்த பாப்பா பாருங்க, பாபா பாபான்னு சொல்லுது. இந்த பாப்பா இங்க வேண்டிக்கிட்டு பிறந்த பாப்பா. இந்த பாப்பா அவ்வளவு அழகா இருப்பாருங்க. பெண் குழந்தை தானே? என்ன தனிகா சாய்.
ஆமா, பேர் கூட தனிகா சாய்.
தனிகா சாயின்னு பேரு. இங்க உங்க பேருங்க?
கார்த்திக்.
கார்த்திக். உங்க பேரு?
நந்தினி.
நந்தினி கார்த்திக். எங்க இருந்து வரீங்க?
குரோம்பேட்.
ஓகே.
குரோம்பேட்ல இருந்து வரீங்க. ஓ, எத்தனை வருஷம் குழந்தை இல்லாம இருந்தீங்க?
இல்ல, கல்யாணம் ஆயிட்டு ஒரு 3 மாசம் தான் இருந்தது.
இப்போ
வந்துட்டீங்க.
எல்லாரும் ரிலேஷன்ஸ் எல்லாம் கேட்க ஆரம்பிச்ச பிறகு
சுகர் இருந்தது, எல்லாருக்கும் சுகர்
அதுக்கு வேற உங்களுக்கு சுகர் இருந்தா?
சுகர் இருந்தது மெயினா. சுகர் பிபி இருந்ததுனால.
உங்களுக்கு சுகர் இருந்தா? பிபி இருந்தது.
ஆமா ஆமா.
ஓகே. அதனால பயம், சீக்கிரமா பிறந்துட்டா நல்லது.
அதனால வந்து வேண்டிட்டு பழம் வாங்கிட்டு போயிருந்தோம்.
எத்தனை வாரம் பழம் வாங்கினீங்க?
ஒரே வாரம்னா அடுத்த வாரம் வரும்போது கன்சீவ், அந்த
ஒரே வாரம் தான் வாங்கினோம். அதுக்கு அடுத்த வாரம் கன்சீவ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சுகர் அதிகமானதுனால வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டோம்னு திருப்பி ரெண்டாவது மாசத்துலயே திரும்ப கன்சீவ் ஆயிடுச்சு.
உடனே கன்சீவ் ஆயிட்டு பழம் வாங்கி ஒரு வாரம்.
உடனே கன்சீவ் ஆயிட்டீங்க. ஒரே வாரத்துல பழம் வாங்கி ஒரு வாரத்துல கன்சீவ் ஆயிட்டீங்க.
ஆமா ஆமா
அம்மாட்ட வாங்கினீங்களா?
ஆமா ஆமா,
ஆமா.
ஓ,
அடுத்த வியாழக்கிழமை நான் வரும்பொழுது கன்சீவ் ஆயிட்டேன்னு சொல்ல வந்தேன்.
பூஜைக்கோசரம் முத வாரம் வாங்கிட்டு போனா அடுத்த வாரம் வந்து கன்சீவ் ஆயிட்டு சொல்லி சொல்லுவாங்க.
ரொம்ப சந்தோஷம். குழந்தைக்கு என்ன எத்தனை மாசம்?
11 மாசம் ஆயிடும்.
11 மாசம் ஆச்சு. என்ன பேரு?
தனிக்கா சாய்.
தனிகா சாய். சிரிக்கிறாங்க பாருங்க. தனிகா சாய். ஓம் சாய்ராம். அது வந்து எப்பவுமே ஏற்கனவே சொன்ன மாதிரி எத்தனை வருஷம் குழந்தை இல்லாம இருந்தாலும் பக்தியோடையும் நம்பிக்கையோடையும் வந்து கனி வாங்கினோம்னா கண்டிப்பா குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த 1000 குழந்தைகள் பெற்ற அபூர்வ பாபா அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. பாபாவா?
பாபா பாபா.
பாபா சொல்லுங்க. பாபா.
அதுவா சொல்லும், நீ பேசுங்க சொல்லுங்க.
ஆமா, அது அந்த மாதிரி அந்த அபூர்வ பாபாவா நம்ம பாபா தேர்ந்தாரு. இந்த மாதிரி 1000 குழந்தைங்க பிறந்திருக்குது. அதுவும் ரத்னம் மாதிரி அழகா அறிவா பிறந்திருக்குது. இப்ப வந்து கிட்டத்தட்ட 8 வயசு குழந்தை ஆயிப்போச்சு. இங்க பிறந்த குழந்தைங்க 8 வயசு ஆயிப்போச்சு குழந்தைங்களுக்கு. ஸோ இப்ப இந்த குழந்தை வரைக்கும் இன்றைக்கு இந்த குழந்தை வந்திருக்குது. இந்த குழந்தை கனிகா சாயிட்டு 908.
908.
908 குழந்தை. இன்னைக்கு வந்த குழந்தைங்களுடைய கணக்கு. வராத குழந்தைங்க, அதாவது வெளிநாடுகள்ல பிரசாதம் வாங்கி கொண்டு போயிட்டு அங்க சாப்பிட்டு குழந்தை பிறந்து அது கிட்டத்தட்ட வளர்ந்துருச்சுங்க. அந்த மாதிரி வராத இங்க வேண்டிக்கிட்டு பிரசாதம் வாங்கி பிறந்த குழந்தைங்க வரல. அது வந்து 1000க்கு மேல ஆயிடும்.
ஸோ உங்க குழந்தை இன்னைக்கு வந்திருக்குது, கனிகா சாய். நல்ல ஆரோக்கியமா, ஐஸ்வர்யமா, அன்பா, உயர்வா, மகிழ்ச்சியா.
எங்களுக்கு இன்னைக்கு கல்யாண நாள், அதனால.
ஓ, கல்யாண நாள், ஹாப்பி லைஃப், வாழ்த்துக்கள்.
Thank you.
நல்லா இந்த இந்த சந்தோஷம் உங்களுக்கு எப்பவுமே நிலைச்சு நிக்கணும். இந்த பிள்ளை உங்க வம்சத்துக்கு ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றின்னு சொன்ன மாதிரி உங்க வம்சத்துக்கு நல்ல பிள்ளையா, நல்ல அறிவா, நல்ல ஆயுளா வரணும் அப்படின்னு வாழ்த்துறேன். உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் சாய்ராம். ஜெய் ஸ்ரீராம். ஆரோக்கியமா, ஐஸ்வர்யமா, அன்பா, உயர்வா, மகிழ்ச்சியா, பாதுகாப்பா, வெற்றிகரமா, நல்லா.
இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆயும் ஃபர்ஸ்ட் மாலையும் கழுத்துமா இங்கதான் வந்துட்டு போனோம்.
ஓ, முதல் கல்யாணம் அன்னைக்கே வந்தீங்க.
ஆமா, கல்யாணம் ஆனா வீட்டுக்கே போல ஃபர்ஸ்ட்.
ஆமா, கல்யாணம் ஆன அன்னைக்கு
ஏன்னா சிங்கப்பெருமாள் கோயில்ல கல்யாணம், குரோம்பேட்டில் வீடு.
வீட்டுக்கே போகல, வீட்டுக்கு சாமி கும்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்ட்டு
போற வழியில சாமிகிட்ட பார்த்துட்டு தான் போனோம் வீட்டுக்கு.
ரொம்ப
வந்து.
இப்ப ஒரு ஒரு கல்யாண நாளைக்கு இங்க வாங்க, 100 கல்யாண நாளைக்கு வருவீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா.
வருவீங்க, கண்டிப்பா வருவீங்க. உங்க குடும்பமே வருவாங்க. நல்லா இருக்கும். ஜெய் சார்.